கனடா நாட்டை சேர்ந்த டாமி ஜெனிசிஸ் எனப்படும் ராப் பாடகி இந்துக்களின் புனித கடவுளான மகா காளியைப் போல மேக்கப் அணிந்தும் கிறிஸ்தவர்களின் சிலுவையை வைத்து வீடியோ ஒன்றை வெளியிட்டு இருக்கிறார். அந்த வீடியோ இரு மதங்களையும் புண்படுத்தும் வகையில் இருப்பதாக பலரும் விமர்சித்து வருகிறார்கள். இவர் சமீபத்தில் ட்ரூ ப்ளூ என்ற பாடலை வெளியிட்டிருந்தார். இந்த பாடலில் அவர் இந்து கடவுளான மகா காளியைப் போல தோற்றமளிக்க உடலில் நீல நிற வர்ணத்தை பூசியிருக்கிறார். மேலும் சிவப்பு நிற பொட்டையும் வைத்திருக்கிறார். மேலும் வளையல்கள், நெற்றிச்சுட்டி உள்ளிட்ட நகைகளையும் உடுத்தியிருக்கிறார். அதே நேரம் அவர் அணிந்திருக்கும் உடையும் காலணியும் சர்ச்சையை கிளப்புவதாக இருக்கிறது. இப்படி மகா காளி மேக்கப் போட்ட யாஸ்மின் சில வீடியோக்களை தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்திலும் பகிர்ந்துள்ளார். அதில் ஒன்றில் அவர் நமஸ்தே என கைகளை கூப்புகிறார். மேலும் கிறிஸ்தவர்களின் சிலுவையை வைத்து அவர் வேறு சில மோசமான செயல்களையும் செய்கிறார். மகா காளியைப் போல மேக்கப் போட்டுக்கொண்டு இதுபோல எப்படிச் செய்யலாம் என பலரும் கண்டித்து வருகிறார்கள். அவரது இந்த வீடியோ இந்து மத உணர்வுகளை மட்டுமின்றி கிறிஸ்தவ மத உணர்வுகளையும் புண்படுத்துவதாக பலரும் விமர்சித்து வருகிறார்கள். ஜெனிசிஸ் யாஸ்மின் மோகன்ராஜ் என்ற இயற்பெயர் கொண்ட டாமி கேரளாவையும் தமிழ்நாட்டையும் பூர்வீகமாக கொண்ட ஒரு கனடா நாட்டை சேர்ந்த கலைஞர். அவருடைய புதிய பாடல் இந்து மற்றும் கிறிஸ்தவ நம்பிக்கைகளை கேலி செய்கிறது. இது கலை இல்லை, முழுக்க முழுக்க குறிப்பிட்ட மதத்திற்கு அவமரியாதை செய்வது. தமிழ் மற்றும் ஸ்வீடன் நாட்டை சேர்ந்த பெற்றோருக்கு பிறந்த முப்பத்தி நான்கு வயதான ராப் பாடகர் யாஸ்மின் மோகன்ராஜ் ஸ்விலிம் மற்றும் சிற்பக்கலையில் பட்டம் பெற்றுள்ளார். இவர் கடந்த காலங்களிலும் சர்ச்சைக்குரிய பாடல்களை பாடியிருக்கிறார். இதற்காகவே இவர் புகழ்பெற்ற ராப்பராகவும் அறியப்படுகிறார். இவர் கடந்த இரண்டாயிரத்து பதினைந்து ஓப்பல் ரேகோர்ட்ஸ் என்ற பாடல் மூலம் தனது இசை வாழ்க்கையை தொடங்கினார். கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டு டாமி ஜெனிசிஸ் என்ற தனது முதல் ஆல்பத்தையும் இரண்டாயிரத்து இருபத்தொன்று கோல்டிலோக்ஸையும் வெளியிட்டார்.